Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. இரட்டை இலை சின்னம் எதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு புகழேந்தி நம்மளுக்கு தெரியும், ஓபிஎஸ் ஆதரவு. அவர் என்ன பண்ணுறாரு, ஆர்டிஐ போட்டு பார்த்துருக்காரு. எதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இரட்டை இலை தந்தீங்கன்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லா வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்லலாம் ஜெயிச்சிருந்தார். ஆனால் ஓபிஎஸ்ட்டை வந்து புகழேந்தி சொல்லியிருக்காரு, வழக்கை தொடராதீங்கன்னு, அப்படியே விட்டுருங்க, தேர்தல் ஆணையத்தில் நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு புகழேந்தி. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஓபிஎஸ் வழக்கு போட்டே போயிருந்திருக்காரு. ஸோ வழக்குல எல்லாம் ஜெயிச்சிருந்தார்ல எடப்பாடி பழனிசாமி, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருக்கோன்ற மாதிரி பரபரப்பாக சொல்லியிருக்காரு. அது தேர்தல் ஆணையம் இன்னும் டிசிஷன் எடுக்கவே இல்லை. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த விவகாரம் என்ன ஆச்சுன்னு சொல்ல கேட்கும்போது அது பெண்டிங்கில் தான் இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாக வந்திருக்கு. ஸோ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் வழக்கு தொடராமல் இருந்திருந்தா இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புகழேந்தி பரபரப்பாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.